இதில் எழுதியிருக்கிறவைகள் படியெல்லாம் நீ என்ன செய்யணுமா? ஆ, படியெல்லாம் நீ செய்ய. அப்ப இதுதான் நம்ம நமக்கு நிறைய நேரத்துல ஃபெயிலர் லைஃப் வர்றதுக்கு காரணம் என்ன? பைபிள் பகில்ல வைக்கிறோமே தவிர, பைபிள் அக்கில்ல வைக்கிறோமே தவிர, பைபிளுக்கு புதுசு புதுசா பேக் வாங்குறோமே தவிர, அந்த பைபிளை பிரிச்சு படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. மணிக்கணக்கில் மற்றவங்க பேசுறத கேட்குறோம். மணிக்கணக்கில் யாரோ ஒருத்தர் ரோட்டில் நிறுத்துனாக்கா அவங்க கிட்ட கால் இந்த கால் இப்படி போடுறோம், இந்த கால் இப்படி போடுறோம், இப்படி எல்லாம் பேசிட்டு வருமே தவிர ஆண்டவரோடு பேசுவது கிடையாது. நீங்க பண்ணா ஜபம், அது நீங்க பேசுறது. ஆண்டவர் பேசுறத கேட்க முடியலன்னு சொன்னா அதுதான் வேத வசனம். அப்ப இந்த வேத வசனத்துக்கு இந்த வருஷத்துல முதல்ல நீங்க ப்ரியாரிட்டி கொடுங்க. கர்த்தருடைய வேதத்தை நீங்க வாசிங்க. ஒரு நாளைக்கு பத்து அதிகாரம் சேலஞ்சு பண்ணி தூக்குங்க, எடுத்து கையில் எடுங்க. வசனத்தை யார் கனப்படுத்துறாங்களோ கர்த்தர் அவங்க வாழ்க்கையை கனப்படுத்துவார். அதுக்கு சாட்சி நானே. அல்லேலூயா. இந்த வசனங்களை கேட்போம் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே, என்ன ஆண்டவரே, இப்போ என் கண்ணுக்கு முன்னாடி அந்த வசனம் வரணும் ஆண்டவர். என்ன நினச்சி சும்மா மேட்சுக்கு இல்லைங்க. ஆண்டவர்கிட்ட நீ கேட்டா நான் அப்படியே பெரட்டுவேன், அப்படியே வந்து பொத்துன்னு அந்த வசனம் அப்படி நிற்கும். இவ்வளோ பெரிய வேதங்குதுங்க, இவ்வளோ பெரிய வேதத்துல அந்த வசனம் தூக்கின்னு வந்து அப்படி நிற்கும். அந்த வசனம் எதிர் வந்து நிற்கும். சந்தோஷப்படுவேன், ஜெயமா இருக்கும் அந்த வருஷம் அந்த அந்த பிரசங்கமே எனக்கு. அல்லேலூயா. ஆகவே பாருங்க, அடிக்கடி மனைவி கிட்ட கேட்கறது, இது எப்படிங்க இது, இது எப்படிங்க இது, இவங்க கிட்ட எல்லாம் கேட்காதீங்க, அவங்க இன்னும் கொஞ்சம் அடிச்சு விடுவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ கேட்க வேண்டியது கர்த்தர்கிட்ட தான். ஆண்டவர் அவர் எழுதினவர், அவர் வீட்டுக்காரர் எழுதினாரு, வீட்டுக்காரர் எழுதினாரு, உங்க பொண்டாட்டி எழுதுனாங்க. ஆ அப்போ அவர்கிட்ட, ஆவியானவர்கிட்ட கேளுங்க. பிரசங்கத்துக்கு முன்னாடி காத்துருங்க. ஒரு பிரசங்கத்தை தெய்வ பிள்ளைங்க ஒரு மாசத்துக்கு எடுக்கக்கூடிய வசனம்.